Wave Beats Music.
Sundararaj, அப்பா பேரு சண்முகவேல், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி.
நான் ஒரு கொடிக்கால் விவசாயி. என்னுடைய கொடிக்கால் விவசாயம் மிகவும் நலிவடைந்துள்ளது. நாங்கள் ஒரு கூட்டு குடும்பம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கொடிக்கால் விவசாயத்தை தாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கொடிக்கால் நல வாரியம் ஒன்றை அமைத்து தர வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பெரியகுளம் தொகுதியைச் சேர்ந்த சுந்தரராஜ் அவர்கள் பேசினார். வெற்றிலை விவசாய நலனுக்காக சில கோரிக்கைகளை சுந்தரராஜ் அவர்கள் இங்க வச்சிருக்கிறாரு. மனுவாவே என்னிடத்துல கொடுத்திருக்கிறாரு. பெரியகுளம் தாலுகாவில் ஏறத்தாழ பத்தாயிரம் பேர் வெற்றிலை விவசாயத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. சரியான விலை கிடைக்காமல அவங்க அவதிக்கு ஆளாகிட்டு இருக்கிறாங்க. அவர்களை போல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடியவருடைய நலனை கருதி ஒரு வாரியம் அமைக்க வேண்டும், வெற்றிலை ஆராய்ச்சி மையம் ஒன்று இந்த பகுதியில் அமைக்க வேண்டும் என்று சுந்தரராஜ் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. இது இங்க மட்டும் இல்ல, நேற்றைக்கு கூட மதுரையில கூட வெற்றிலை ஆராய்ச்சி மையம் ஒன்று வேணும்னு என்னோட கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. நிச்சயமா இது பற்றி நாம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதிகாரிகளோடு கலந்து பேசி வெற்றிலை விவசாயியுடைய கஷ்டங்களை போக்க இதற்காக ஒரு தனி குழு அமைக்கப்பட்டு நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படவும் தேவையான நடவடிக்கையை திமுக ஆட்சி செய்யும் செய்யும் என்ற உறுதியை நான் தெரிவிச்சுக்கிறேன். முனியாண்டி, போடி நாயக்கனூர்.
ஐயாவுக்கு வணக்கம். ஐயா, எனக்கு ரெண்டு ஆம்பளை பையங்க. நான் ரொம்ப வறுமையோட இருக்கிறேன். என் கஷ்டத்தை பார்த்து என் பெரிய பையன் படிச்சுக்கிட்டே இருந்திருந்தான். படிச்சுட்டு இருக்கும்போது என் குடும்ப கஷ்ட நஷ்டத்தை பார்த்து நம்ம அம்மா ஒரு ஆள் வேலை செய்யறாங்க, நம்ம என்ன செய்யறது அப்படின்ட்டு என் பையன் கோயம்புத்தூர் இந்த காத்தாடி மின்சாரம் வேலை செய்ய போனியா. அங்க வேலை செய்ய போன கரண்ட் பிடிச்சி இறந்துட்டியான். முதலமைச்சர் நிவாரணத்துக்கு எழுதி கொடுத்தோம். ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷத்துல இது வரைக்கும் எந்த பதிலுமே கிடைக்கல எங்களுக்கு. தேனிக்கு போனா கோயம்புத்தூர் போவாங்க, கோயம்புத்தூர் போனா தேனிக்கு போவாங்கிறாங்க. இப்படி அங்கிட்டு இங்கிட்டு எங்களை அலைய வச்சு இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலைங்க. ஐயா மூலியத்துல எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிக்கணும்.
தீ விபத்துல மகனை இழந்த முனியாண்டிக்கு இன்னும் நிவாரணம் எதுவும் வழங்கப்படல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரும் போடி தொகுதி தான். உங்களுடைய இழப்புக்காக உள்ளபடியே என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். திமுக கூட்டத்தில் கலந்துகிட்டு குறைகளை சொல்வோரை உடனே அழைச்சு நம்ம துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வம் பேசுறதா இப்ப கொஞ்ச நாளா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப தேர்தல் வருது இல்லையா, அதனால அப்படியாச்சும் உங்களை எல்லாம் அழைச்சு உங்களுக்கு வேண்டிய நிவாரணத்தை இந்த தொகுதி எம்எல்ஏங்கிற முறையில அவர் செய்து தர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி அவர் செய்து தரவில்லை அப்படின்ற பட்சத்துல நிச்சயமா திமுக ஆட்சியில நாங்களே உங்கள் குறைகளை தீர்த்து வைப்போம். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் உறுதியோடு நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நந்தினி, பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி.
நாங்கள் ஊஞ்சாம்பட்டி ஊராட்சி பெரிய ஒன்றியத்துலேருந்து வரோம் சார். நான் என் குழந்தைக்கு ஒரு உதவி கேட்டுக்க வந்திருக்கேங்க சார். என் குழந்தை ஒன்றரை வயசு ஆகுது. அதுக்கு இதயத்தில் ஓட்டை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் கவர்மெண்ட் ஜிஹெச்ல எல்லாம் போய் கேட்டு பார்த்தோம். அங்கே பார்க்க முடியாது, வெயிட் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. வேற ப்ரைவேட்டில் தான் பார்க்க சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த அளவு வசதி இல்லை. ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவாகும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த அளவு வசதி இல்லை. எங்களுக்கு ரேஷன் கார்டும் இல்லை, எழுதி போட்டும் இன்னும் வரலை. அது இருந்தால் காப்பீடு மூலமாவது பார்த்துருப்போம், அதுவும் இல்லை. இப்போ எங்களுக்கு வேறு வழி இல்லை. இந்த உதவியை உங்ககிட்ட கேட்டு வந்திருக்கோம் சார்.
ஒன்றரை வயசு ஆன தன்னுடைய மகள் யாழினிக்கு இதயத்துல ஒரு கோளாறு இருக்கு. ஆனால் அதுக்கு அரசு திட்டம் இருக்கு. அரசு திட்டத்தின் மூலம் அந்த சிகிச்சை செய்ய முடியும். ஆனா அதுக்கு ரேஷன் கார்டு அவசியம். அதுக்கு அந்த அதிகாரிகள் அதனால தாமதப்படுத்துறாங்க, ரேஷன் கார்டு இல்லாதனால. அவங்க கணவர் வந்து கார்த்திக், அவர் ஓட்டுநரா இருக்கிறார், டிரைவரா இருக்கிறாரு. அதனால தனியார் மருத்துவமனையில சேர்த்து சிகிச்சை அளிக்கக்கூடிய அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இதுக்கு நூறு நாள்லாம் நீங்க காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லம்மா. இதை உடனே செய்தாக வேண்டிய பணி. இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம தோழர்கள் மட்டும் இல்ல, நம்ம கட்சி மட்டும் இல்ல, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக பாத்துக்கிட்டு இருக்கு. அவங்க தான் இப்ப அதிகமா இதை பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அரசு உளவுத்துறை, போலீஸ் உளவுத்துறை இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்பவே இந்த செய்தியை முதலமைச்சருக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ அனுப்பிச்சிருவாங்க. இதை பார்த்தாவது புத்தி வந்து உடனே அரசு முன்வந்து செய்யணும். எனவே இதுல மெத்தனம் காட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்க செஞ்சு முடிக்கலைன்னா திமுகவே செய்யும், நானே அதுக்கு பொறுப்பு. சகோதரி நந்தினி அவர்களே, தைரியமா இருங்க. ரெண்டு ஒரு நாள்ல உங்களுக்கு ஒரு இது நல்ல முடிவு கிடைக்கும். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. அடுத்தவர் நம்பிக்கையை பெறுவதுதான் ஒரு மனிதனுடைய மாபெரும் சொத்து. இவர் நல்லவர், நம்பிக்கையானவர், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவார். இவரை நம்பி நம்முடைய கோரிக்கை வைக்கலாம்ங்கிற நம்பிக்கையை உங்ககிட்ட பெற்றதைத்தான் என்னுடைய சொத்தாக நான் கருதுகிறேன். இத்தகைய நம்பிக்கையை பெறுவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நீங்க எத்தகைய நம்பிக்கை வச்சிருக்கீங்களோ அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன். உங்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நூறு சதவிகிதம் உண்மையாக இருப்பேன். இன்னும் மூணே மாதங்கள் தான், காத்திருங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி மலர இருக்கு. அப்போது உங்கள் முகங்களும் மலரும் என்ற தேன் போன்ற இந்த வாக்குறுதியை தேனி மாவட்ட மக்களுக்கு நான் வழங்க விரும்புகிறேன். தேனிங்கிறது தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் பிறந்த வட்டாரம். இந்த நாட்டுக்கு மூன்று முறை முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிச்சு. இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்காரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மக்களுக்கு ஏதாவது செஞ்சாரா அப்படின்னு கேட்டா இல்ல.
இதுவும் அதிமுக ஆட்சியால வஞ்சிக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட வட்டாரமாக இருக்கு. உங்களது பலரது கோரிக்கைகள் மூலமாக தெளிவா தெரியுது. முல்லை பெரியாறு உரிமையை நிலைநாட்டி இருக்காரான்னு கேட்டா இல்ல. பிடிஆர் கால்வாயை விரிவுபடுத்துவதற்கான வாக்குறுதியை பத்தாண்டு காலமாக அவர் நிறைவேற்றல. பல்வேறு கிராம பஞ்சாயத்துகளுக்கு நிரந்தர குடிநீர் வசதியை செஞ்சு தரல. போடி நாயக்கனூர்ல வசிக்கிறவங்க கோட்டக்குடி நதிக்கு தடுப்பணை அமைக்கணும்னு ரொம்ப நாளா கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதுவும் அமைக்கப்படல. கதிர்வீச்சு ஏற்படுத்தக்கூடிய நியூட்ரான் திட்டத்தால இந்த வட்டாரத்து மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சத்தை கூட அவர் போக்கல. பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்கல, புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரல, நெல் கொள்முதல் மையம் உருவாக்கி தரல, மா விவசாயியுடைய கோரிக்கையான மாம்பழ கூழ் பதப்படுத்துகிற தொழிற்சாலையும் கொண்டு வரல. குமளியில பஸ் டிப்போ இல்ல. அரண்மனை புதூர், கொடுவிலார்பட்டி, நாகலாபுரம், ஸ்ரீரங்கபுரம், வெங்கடாச்சலபுரம், குப்பிநாயக்கன்பட்டி, அம்பசமுத்திரம், கோவிந்த நகரம், ஜங்கல்பட்டி, கட்டுநாயகம், பலப்பூண்டு ஆகிய ஊர்களுடைய பாசனத்தையும் மேம்படுத்தல. இந்த வட்டாரத்து மக்களுக்கு கூட அவர் உண்மையா இல்ல. ஓ பன்னீர்செல்வம் யாருக்கும் உண்மையா இல்ல. ஜெயலலிதாவுக்கு உண்மையா இருக்கிறாரா? அதுவும் கிடையாது. அவருக்கு ரெண்டு முறை முதலமைச்சர் பதவி கொடுத்தவர் ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதாவுக்கு உண்மையாக இல்ல. ஊரை ஏமாத்துறதுக்காக அயோத்திக்கு கிடைத்த பரதனை போல தமிழகத்துக்கு கிடைத்த ஓபிஎஸ் விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ராமன், பரதன், அயோத்தின்னு சொன்னா பாஜகவுக்கு புரியுங்கிறதுனால இப்படி விளம்பரம் கொடுக்கிறாரு. இவர் பரதன்னா அதை பக்தர்களே ஏத்துக்க மாட்டாங்க. அயோத்தியை பற்றி பேசுறதுக்கு பன்னீர்செல்வத்துக்கு அருகதை இருக்குதான்னு கேட்டா இல்ல. அயோத்தி நாடு எப்படி இருந்துச்சுன்னு கவி சக்கரவர்த்தி கம்பர் சொல்கிறார். வன்மை இல்ல ஒரு ஒற்றுமையின்மையால், திண்மை இல்ல நேர் செருணரின்மையால், உண்மை இல்ல பொய் உரையின்மையால் என்கிறார் கம்பர். அயோத்தி நாட்டுல வறுமையே இல்லாததால வள்ளல் தன்மை கொடைக்கான தேவையே இல்லை. அயோத்தி நாட்டுல உண்மையை தனியா பிரிச்சு சொல்ல எதுவுமே இல்லை. காரணம், பொய்ன்னு அடையாளத்துக்கு காட்டுறதுக்கு ஒரு பொய் கூட மக்கள் கிட்ட கிடையாது. இலக்கிய நயத்தோடு கம்பர் இதை எழுதி காட்டியிருக்கிறார். இப்படிப்பட்ட அயோத்திய பல்வேறு பகல் வேஷங்களை போடுகிற பன்னீர்செல்வம் உச்சரிக்கலாமா? கடந்த மாசத்துல போடியில நான் கிராம சபை கூட்டம் நடத்தினேன். அதுல கலந்துகிட்ட ஒரு பெண் பன்னீர்செல்வம் மீதான கோபத்தை, ஆத்திரத்தை வெளிப்படுத்தி காட்டினாங்க. அப்ப உணர்ச்சி வசப்பட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். உடனே அதை நான் வாபஸ் வாங்க சொன்ன அவர் வாபஸ் வாங்கிட்டார். இப்ப அவர் மீது பல வழக்குகள் எல்லாம் போடப்பட்டிருக்கு. இதுதான் பன்னீர்செல்வத்தினுடைய ஜனநாயகம். இதை பார்த்த பன்னீர்செல்வம் என்ன செஞ்சிருக்கணும்? அந்த பெண்ணுடைய கோரிக்கை என்ன, அதை கவனிச்சிருக்கணும். உண்மையான பரதனா இருந்தால் அதைத்தான் செஞ்சிருப்பார். ஆனால் கூனியின் பாத்திரத்துக்கு பொருத்தமான பன்னீர்செல்வம் என்ன சொல்லி இருக்கிறார்னா, பணம் கொடுத்து அந்த பெண்ணை நான் பேச வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அந்த குடும்பத்தின் மேல வழக்கு போட்டு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ இதுதான் பன்னீர்செல்வத்தினுடைய மூளை. இத்தனை ஆண்டு காலம் இந்த நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ இந்த வட்டாரத்துக்கோ மக்களுக்கோ தனது தொகுதி மக்களுக்கோ எந்த நன்மையும் செய்யாத பன்னீர்செல்வம் இனியும் தேர்தலில் வெற்றி பெற்று என்ன செய்ய போறார்? சும்மா தானே இருக்க போறார். அத்தகைய பன்னீர்செல்வம் வீட்டுல சும்மா இருக்கட்டும்னு மக்கள் தக்க பாடம் கற்பிக்கிற காத்திருக்கக்கூடிய தேர்தல் தான் இந்த தேர்தல்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டும், ஆறாவது மாநில மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டும், எட்டாவது மாநில மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டும், ஒன்பதாவது மாநில மாநாடு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டும், பத்தாவது மாநில மாநாடு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டும் நடைபெற்ற இடமும் தீரர்கள் கோட்டமாம் திருச்சிதான். அங்கேதான் கழகத்தின் பதினோராவது மாநில மாநாடு வருகிற மார்ச் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவிருக்கிறது. வெற்றி கோட்டையை கைப்பற்ற திருச்சியிலிருந்து வெற்றி வியூகங்கள் தீட்டப்படும் என்பதையும் கூறி கழக ஆட்சி மலரும், உங்கள் கவலைகள் யாவும் தீரும். நன்றி, விடைபெறுகிறேன். வணக்கம்.